வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நமது கடக ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நாம இந்த சேனல்ல கொடுத்துட்டு வரோம். மற்ற ராசிகளோட ராசி பலனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நமது கடகராசிக்கான முக்கிய விஷயங்களை, இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் 8/10/2021 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:02. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:45 வரை தூதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:08 வரை சித்திரை, பின்பு இரவு 10:43 வரை சுவாதி, பின்பு விசாகம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, kanni யில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், thulam இல் சந்திரன், viruchikam த்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. இன்றைய தினம் நமது கடகராசிக்கான கிரக நிலைகளை காணலாம். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு கடகராசி அன்பர்கள் என்ன செய்யணுங்கிற முக்கியமான விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம நம்ம கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் கடகராசியை பொறுத்தவரை ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்துள்ளன. ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக கேது பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்துள்ளார். எனவே இன்றைய தினம் இந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் திட்டமிட்டு நேரமேலாண்மையுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் அதை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது உங்களிடம் பெரிய கடன் தொகையை கேட்டு உங்களை சங்கடப்படுத்தக்கூடும். அவர்களுக்கு கடன் கொடுப்பதால் நீங்கள் கவலை கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே சற்று கவனமாக இருப்பது நல்லது.
இன்றைய தினம் நீங்கள் மிகவும் அற்புதமான நாளாக உணர்வீர்கள். நீங்கள் விரும்பும் அனைவருடைய கவனத்தையும் நீங்கள் இன்று பெறக்கூடிய ஒரு சிறப்பான பல விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நடைபெறும் என்பதால் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையான மகிழ்ச்சியான நாளாக அமையும். மற்றவர்கள் கவனத்தை இன்று ஈர்ப்பீர்கள். பல விஷயங்கள் வரிசையாக உங்களுக்கு கிடைக்கும். எதை பின்பற்றுவது என்பதில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வு சற்று குறைவாக இருக்கும். இருந்தாலும் உங்களால் முடியும் என நிச்சயமாக தெரியாதவரை எந்த ஒரு வாக்குறுதியும் நீங்கள் இன்று கொடுக்கக்கூடாது. வாக்குறுதி கொடுப்பதில் சற்று கவனம் வேண்டும். இதை கட்டாயமாக மேற்கொள்வது இன்று அவசியம். இன்றைய தினம் உங்களது இடமாற்றம் அல்லது ஊரினை மாற்றக்கூடிய சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். ஊர் மாற்றலாமா இடம் மாற்றலாமா என்று நீங்கள் இன்று சிந்தனை செய்யக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த விதமான பொறுப்புகள் அல்லது அறிவுரைகள் சொல்வதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது கையில் உள்ள பணம் சிறிது கரைய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி செய்வது உங்களுக்கு மிகவும் நன்மை தரும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நீங்கள் அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு சாதகமானதாக கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் வகுத்த திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக ஈடேறும் என்பதால் உங்களது காரியங்களை முறையாக திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். அனைத்து திட்டங்களையும் சிறப்பாக வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த சான்ஸை இன்று ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக உபயோகப்படுத்திக் கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். வியாபார பணிகளில் சில முக்கியமான நுணுக்கங்களை நீங்கள் இன்று கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாகனத்தை அல்லது வீட்டினை சீர் செய்யக்கூடிய, அதை சரி பண்ணக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். எனவே இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாளைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இந்த நாள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக உங்களால் முடியும் என்று நிச்சயமாக தெரியாத வரை எந்த ஒரு வாக்குறுதியையும் யாருக்கும் கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு இன்று மிகவும் நல்லது. இல்லையெனில் சில மோசமான பின்விளைவுகளை அது ஏற்படுத்தக்கூடும். திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் ஒரு இணக்கமான ஒரு நல்ல சூழ்நிலை அமையப்பெற நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கக்கூடியதாக அமையும். மற்றபடி உங்களது உடல்நலம் மிகவும் சீராக இருக்கும். உங்களுக்கு தேவையான பணவரவுகள் திருப்திகரமானதாக அமையும். இன்றைய தினம் உங்களது கையில் உள்ள பணம் சற்று கரைய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது உங்களது கடனை அடைப்பதாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு மிக முக்கியமான செலவாக இருக்கலாம். இதனால் நீங்கள் உங்களது சேமிப்புகள் குறைவதில் இன்று சற்று கவலைகள் கொள்ள தேவையில்லை. அது மீண்டும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள்.
நண்பர்களே, இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த உங்களுக்கு அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுக்கு சாதகமாக பல விஷயங்கள் இன்று நடைபெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களை கேட்காமலேயே அவர்கள் விருப்பங்கள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி அவர்களை அசத்தக்கூடிய நாளாக அமையப் பெறுவீர்கள். இதனால் உங்களது குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் என்று பெருகக்கூடிய நாளாக அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உங்களது வீடு அல்லது வாகனத்தை பராமரிக்கக்கூடிய அல்லது சரி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை இன்று கற்றுக்கொண்டு திறம்பட செயல்பட இன்று நல்ல ஒரு அடித்தளத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு உங்களது வியாபாரத்தை இன்று பெருக்கக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக மாணவர்களுக்கு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை அனைவருமே சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது, உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் எதிர்காலத்தை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருப்பதால் உங்கள் திட்டங்களை முறையாக செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடியதாக அமையும். எனவே நீங்கள் இன்றது உங்களது உழைப்புகளை பயன்படுத்தி உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி திட்டங்களை தீட்டி செயல்படுத்துங்கள். நிச்சயமாக ஒரு வெற்றிகரமான நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். அதை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முதலிலிருந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எங்களுக்கு அது உற்சாகத்தை தரும். உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எங்களுடைய வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணாத உதவியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதோட சப்ஸ்கிரைப் செய்யாது கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.